அப்படின்ற ஒரு ஃபீலிங் ஆச்சு. ஏங்க நம்ம பாரு தான் கம்முக்கிட்ட தனியாக ஏதோ ஒரு லிவிங் ஏரியாவில் பேசிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸு தாங்க முடியல. இது எப்படி தான் பிக் பாஸ் வந்து அலோவ் பண்ணுறாங்கன்னே தெரியல. எப்படி டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க? நம்ம கம்ருதீன் ஆசையாக பார்வதியோட கன்னத்தை பிடிக்க அவங்க அப்படியே சினுங்குறாங்க. ஏங்க இது பிக் பாஸ் உள்ளே போய் ரொமான்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் போகல, எத்தனை கோடி மக்கள் பார்க்குறாங்க. போகிற போக்க பார்த்தா இவங்களோட ரூட்டு வேறு மாதிரியே போயிட்டுருக்கு. என்ன ரூட்டில் போகிறாங்கன்னு எனக்கும் தெரியல. பேச வேண்டாம் பேச வேண்டாம் பேச வேண்டாம் அப்படின்னு நினச்சேன், ஆனால் உன்கிட்ட நான் பேசிகிட்டே இருக்கேன் அப்படின்னு பார்வதி நம்ம கம்முக்கிட்ட சொல்ல, கம்மு அப்படியே அவங்க கன்னத்தை பிடிக்கிறாங்க. அப்போ பார்வதியோட மைண்ட் வாய்ஸ் என்ன இருக்கும்? இதெல்லாம் நடக்காதுன்னு நினச்சிருப்பேன், இப்போ எல்லாம் நடக்குதுன்னு சந்தோஷத்தில் அப்படியே கண்ணு உப்பி போயிருச்சு. ஒய் ஒய் ஒரு பக்கம் இதெல்லாம் நினச்சா ஹாப்பியாக இருக்குது, இன்னொரு பக்கம் நினச்சான்னு சொல்லிட்டு அப்படியே கம்முன்னு நெருங்கி பார்வதி கிட்ட நெருங்கி வர இவங்களும் ரொமான்டிக்கில் என்னென்னமோ பேசுகிறாங்க. அதெல்லாம் நம்ம பேசக்கூடாது, எல்லாத்தையும் முடிச்சு விட்டானே அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னு பார்வதி கம்முக்கிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் கேம் அப்படின்னா அவன் ஒரு அப்படி சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழித்து கேமர்னு சொல்கிறாங்க. நீ ஒரு கேமர், நீ இங்கே விளையாடத்தான் வந்திருக்க. ஸோ அந்த மூடில் இதை வந்துன்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. கம்மு காதல் ரசனையில் அவங்கள பார்க்குறாங்க. உடனே அவங்க கன்னத்தை செல்லமாக தட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்கும்? இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் வெளியே நடக்க வேண்டியது ஏன் வீட்டுக்குள்ளே நடத்துகிறீங்க? இந்த மாடலே நீ வந்து அப்ரோச் பண்ணு அப்படின்னு கம்மு கிட்ட பார்வதி சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம மைண்ட் செட் எப்படி இருக்கும்? பாவம் பார்வதியும் கல்யாணம் முடிச்சு நல்லா இருக்கட்டும். என்னதான் இருந்தாலும் அவளும் ஒரு பெண் தானே, அவங்களுக்கு ஆசைகள்லாம் இருக்குல்ல. நல்லபடியாக கல்யாணம் முடித்தா சரி. ஆனால் நீங்கள் கல்யாணம் முடிப்பேன்னு பார்க்குறீங்க, சத்தியமாக மாட்டாங்க. பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? அவங்க ஒரு வேலை போவாங்க, இவங்கள ஒரு பே வேலை போவாங்க, அவ்வளோதாங்க. ஆனால் எனக்கு அது ஒன்றும் புரியல. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறவங்க எல்லாருக்கும் காதல், இதுக்கு முன்னாடி சீசனில் லவ்வுங்கிற கண்டென்ட் இருந்துச்சு, அது பார்க்குறது கொஞ்சம் நாகரிகமாக இருந்துச்சு. ஆனால் இவங்க பண்ணுற லவ் கண்டென்ட்டு தான் அநாகரிகமாக இருக்குது. ஏன்னு எனக்கு பிடிக்கலப்பா. இதுக்கு முன்னாடி நம்ம ஆரவ் ஓவியம் எடுத்துக்கோங்க, அந்த ஒரு ஆனால் ஒரு மருத்துவ மொத்தம்தான், பட் அது ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு அவங்களோட பாண்டிங் பார்க்கும்போது. அப்புறம் இந்த பாலா சிவானி இந்த அளவுக்கெல்லாம் யாருமே இவ்வ இவ்வளோ சீசன் எடுத்துக்கோங்க, இவங்க அளவுக்கு யாரும் லவ் கண்டென்ட்டு கொடுக்கல. இவங்க வேறு மாதிரி போயிட்டுருக்காங்க. இது என்ன நடக்குதுன்னு தெரியல. அடுத்த வாரம் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும்னு நினைக்கிறேன். Because பார்வதியோட அம்மா வருவாங்க, அவங்க இவங்க மேலே கோவப்படுவாங்களா கோவப்பட மாட்டாங்களா இல்லாட்டி நார்மலாக பேசுவாங்களா, என்ன நடக்குன்னு தெரியல. பார்ப்போம். அடுத்த வாரம் வந்தால் தான், ஃபேமிலி ரவுண்டு வந்தால் தான் தெரியும். என்ன இருந்தாலும் ஒரு பொண்ணை நம்மளும் சொல்லக்கூடாது. நல்லா இருக்கட்டும், ஹாப்பியாக இருக்கட்டும்.